பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் காஞ்சிபுரம் ஆதிகேசவ பெருமாள் தலமும் ஒன்று. இங்கு மட்டும்தான் பெருமாள் எட்டு திருக்கரங்களுடன் அருள் பாலிக்கிறார். இங்குள்ள தாயாரை தனியாக பாடல் பாடி மங்களாசாசனம் செய்த சிறப்பு பெற்ற தலம் இது. ஒரு சமயம் பிரம்மா பூமியில் தனக்கு விக்கிரக வழிபாடு இல்லை என்பதற்காக சரஸ்வதியை விட்டுவிட்டு தனியாக பிரம்மாண்டமான யாகம் ஒன்றை இப்பகுதியில் நடத்தினார். இதனை அழிக்க கொடிய அரக்கர்கள் வந்தனர். தன்னை காக்கும்படி பிரம்மன் பெருமாளை வேண்ட பெருமாள் எட்டு திருக்கரங்களுடன் அஷ்டபுஜ பெருமாளாக தோன்றி அரக்கர்களை அழித்து யாகம் சிறப்பாக நடைபெறச் செய்தார். இங்கு அஷ்டபுஜ பெருமாளாக தோன்றுவதற்கு முன்பே ஆதிகேசவ பெருமாளாக இத்தலத்தில் அருள்பாலித்து வந்திருக்கிறார் என்றும் மங்களாசாசனத்திற்கு பிறகுதான் அஷ்டபுஜ பெருமாள் பிரபலமானார் என்றும் கூறப்படுகிறது. பூமாதேவியை அழிக்க வந்த அரக்கனை இத்தல பெருமாள் அழித்து அவளை காப்பாற்றியதால் வீடு கட்ட நிலம் வாங்கவிருப்பவர்கள், விளை நிலங்களை வாங்குபவர்கள், கட்டிய வீடுகளில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு வழிபட்டு பலனடைகிறார்கள். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சின்ன காஞ்சிபுரம் திருக்கச்சி நம்பிகள் வீதியில் இத்தலம் அமைந்துள்ளது. காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோவில் திறந்திருக்கும்.